கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் தேசத்தின் நலனை கருத்தில் கொண்டு கடந்த 3 மாதங்களுக்கு முன்பே பிஜேபியுடன் கூட்டணி இல்லை என்கின்ற ஒரு அறிவிப்பினை வெளியிட்டிருந்தார். மத்தியில் பிஜேபி சர்வ வல்லமையுடன் ஆட்சியில் இருக்கும் இந்த சூழ்நிலையில் புதுச்சேரி, தமிழகம் உள்ளிட்ட ஒட்டுமொத்த மக்களுடைய நலனுக்காக இனி எந்த காலத்திலும் பிஜேபியுடன் ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை. இது சம்பந்தமாக எந்த ஒரு சந்தேகமும் பத்திரிகை துறையைச் சேர்ந்தவர்களுக்கு வரக்கூடாது என்றும், இது போன்ற கேள்விகளை கேட்பதை நீங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும் என்றும் ஒரு உறுதியான ஒரு நிலைப்பாட்டை எடுத்து எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் அறிவித்திருந்தார். பிஜேபியுடன் கூட்டணி இல்லை என்றவுடன் புதுச்சேரி, தமிழகம் உள்ளிட்ட மாநிலங்களில் சிறுபான்மை இனத்தைச் சேர்ந்த மக்கள் தொடர்ச்சியாக எங்களது கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அவர்களை சந்தித்து ஆதரவளித்து வருகின்றனர். பிஜேபியுடன் கூட்டணி இல்லை என்றவுடன் தமிழக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி கட்சிகள் இன்று கலக்கம் அடைந்துள்ளனர். அவர்களது கூட்டணியில் தொகுதி உடன்பாடுகளை கூட இறுதி செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில் தமிழகத்தை ஆளும் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முதலமைச்சர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் ஸ்டாலின் அவர்கள் இன்று தத்தளித்து கொண்டிருக்கின்றார். பிஜேபியுடன் கூட்டணி இல்லை என்கின்ற ஒரு இறுதியான முடிவை எடுத்துவிட்ட பிறகும் தமிழகத்திற்கு வருகை தந்த பாரதத்துடைய பிரதமர் மோடி அவர்கள் வேறு வழி இல்லாமல் எங்களது கழகத்தை உருவாக்கிய மாண்புமிகு புரட்சித் தலைவர் அவர்களை பற்றியும், கழகத்தை இந்திய அளவில் வழிநடத்தி சென்ற இந்திய அரசியல் அரங்கில் இருக்கும் தலைவர்களுக்கெல்லாம் ஒப்பற்ற தலைவராக விளங்கிய எங்களது புரட்சித் தலைவர் அம்மா அவர்களை பற்றியும் புகழ்ந்து அந்த பொதுக்கூட்டத்தில் பேசினார். இரண்டு தலைவர்களும் ஒரு மாபெரும் தலைவர்கள் என்றும், இருவரும் மக்களுடைய நலனில் அக்கறை செலுத்துபவர்கள் என்றும் அவர் குறிப்பாக எங்களது கட்சியினுடைய தலைவர்களை புகழ்ந்து உண்மையை பேசினார். அது அவருடைய நிலைப்பாடு. அதையே தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு புதுச்சேரியில் இருக்கக்கூடிய பிஜேபியினர் பிரதமர் மோடி அவர்கள் எங்களது தலைவர்களை புகழ்ந்து பேசிய வாசகத்தை பிரசித்தும் மாபெரும் ஒப்பற்ற தலைவராக வாழ்ந்து மறைந்த எங்களது புரட்சித் தலைவர் மற்றும் புரட்சித் தலைவர் அம்மா அவர்களுடைய படங்களை பிரசுரித்தும் போஸ்டரில் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களிலும் பிஜேபி சின்னமான தாமரைக்கு வாக்களிக்க வேண்டும் என்று இன்றைய தினம் வந்து பிரசுரம் செய்து வருகின்றனர். இது ஒரு தவறான ஒரு அணுகுமுறை. எங்களது மறைந்த தலைவர்களுடைய படத்தை பிரசுரம் செய்து போஸ்டரில் பிரசுரித்து வாக்கு சேகரிக்கும் வகையில் மலிவு விளம்பரம் தேடும் புதுச்சேரி மாநில பிஜேபியினுடைய செயல்பாட்டை அதிமுக கழகம் வன்மையாக கண்டிக்கின்றது. அதே நேரத்தில் இது போன்ற மலிவு விளம்பரங்களை பிஜேபி நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் பிஜேபி நிறுத்திக் கொள்ள வேண்டும். பொதுவாக எந்த ஒரு அரசியல் கட்சியாக இருந்தாலும் தங்களது கட்சியினுடைய சாதனை, தங்களுடைய ஆட்சியினுடைய சாதனையை வெளிப்படுத்தி வாக்கு கேட்பது என்பது இயல்பான ஒன்று. அதுபோன்று புதுச்சேரி மாநிலத்தை பொறுத்தமட்டில் என்ஆர் காங்கிரசுடன் கூட்டணி அமைத்து ஆட்சியில் இருக்கின்ற பிஜேபி நடைபெற இருக்கக்கூடிய இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தங்களது ஆட்சியினுடைய சாதனைகளை குறிப்பிட்டு வாக்கு கேட்பது ஒரு நியாயமான ஒன்று.
சாதனைகளை குறிப்பிட்டு வாக்கு கேட்பதற்கு எந்த விதமான சாதனைகளும் இந்த அரசு, இந்த கூட்டணி அரசு இந்த 3 ஆண்டு காலத்தில் நிகழ்த்தாததாலும் மத்திய அரசால் புதுச்சேரி மாநிலத்திற்கு மாநில அந்தஸ்து உள்ளிட்ட மாநில உரிமைகளை இதுவரை வழங்காததாலும் வேறு வழி இல்லாமல் குறுக்கு வழியில் எங்கள் தலைவர்களுடைய படத்தை பிரசுரித்து வாக்கு கேட்பதை எந்த ஒரு அதிமுகவின் அடிமட்ட தொண்டனும் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டான். பிஜேபியினுடைய இந்த கபட நாடகத்தை ஏமாறும் நிலையில் அதிமுக இல்லை. நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலின் போது கூட புதுச்சேரி மாநிலத்தை பொறுத்தமட்டில் எங்களோடு கூட்டணி அமைத்து போட்டியிட்ட பிஜேபி, என்ஆர் காங்கிரஸ் இரண்டும் ஆட்சியில் அமர்ந்த பிறகு அதிமுகவிற்கு செய்த துரோகங்களை எங்களுக்கு வழங்க வேண்டிய குறைந்த அளவில் கூட அந்த மரியாதையை கூட வழங்காத இந்த பிஜேபியுடைய செயலை எந்த அதிமுக தொண்டனும் மறக்க மாட்டான். நடைபெற இருக்கக்கூடிய இந்த நாடாளுமன்ற தேர்தலில் புதுச்சேரியில் ஆட்சி கட்டிலில் இருக்கக்கூடிய இந்த பிஜேபிக்கு மக்கள் சரியான பாடத்தை புகட்டுவார்கள். நேற்றைய தினம் நாடு முழுவதும் 195 பாராளுமன்ற இடங்களுக்கு பிஜேபியுடைய தலைமை பல மாநிலங்களில் இருந்தும் வேட்பாளர்களை அறிவித்தது. தமிழகத்தில் இருந்து ஏன் வேட்பாளரை அறிவிக்கவில்லை என நிருபர்கள் கேள்வி கேட்டதற்கு தமிழகத்தினுடைய பாஜகவினுடைய முக்கிய தலைவர்கள் தமிழகத்தில் கூட்டணி முடிவாகவில்லை, எனவே வேட்பாளர்கள் அறிவிக்கப்படவில்லை என்ற ஒரு கருத்தை சொன்னார்கள். ஆனால் புதுச்சேரியில் கடந்த 15 தினங்களுக்கு முன்பே பிஜேபியுடைய கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய என்ஆர் காங்கிரசினுடைய தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் புதுச்சேரி மாநிலத்தில் என்ஆர் காங்கிரஸ் போட்டியிடாது, எங்களது கூட்டணி கட்சியான பிஜேபி போட்டியிடும், அதனுடைய வெற்றிக்கு நாங்கள் பாடுபடுவோம் என்று ஒரு 15 தினங்களுக்கு முன்பே அறிவித்து விட்டார். அந்த அளவில் புதுச்சேரியை பொறுத்த மட்டில் கூட்டணி இறுதி செய்யப்பட்டு விட்டது. இந்த தொகுதி, இந்த புதுச்சேரி பாராளுமன்ற தொகுதி என்பது பிஜேபிக்கு ஒதுக்கப்பட்டு விட்டது. ஆனாலும் இன்று வரை பிஜேபி சார்பில் போட்டியிடுவதற்கு புதுச்சேரி மாநிலத்தை பொறுத்தமட்டில் யாரும் முன்வராதது இந்த பிஜேபியினுடைய பலகீனத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டு. இதற்கு முதல் காரணமே இந்த கூட்டணியில் அதிமுக இல்லை என்றவுடன் பிஜேபியிடம் புதுச்சேரி மாநில ஆட்சி இருந்தும் தேர்தலில் போட்டியிடுவதற்கு இன்று வரை ஒரு வேட்பாளர் கூட முன்வராதது என்பது நிசப்தமான உண்மை. இதை பொதுமக்கள் எல்லாருக்கும் தெரியும். இத்தனை காலம் கூட்டணி என்கின்ற பெயரில் அதிமுகவின் முதுகில் ஏறி சவாரி செய்தவர்கள் இன்று தங்களது உண்மை நிலையை பிஜேபியினர் உணர்ந்து கொள்வது நல்லது. இன்று அதே போல் எந்த ஒரு அரசாக இருந்தாலும் சரி, இப்போ என்ஆர் ரங்கசாமி அவர் அறிவிக்கிறார், நாங்கள் பிஜேபிக்கு தான் ஆதரவு கொடுப்போம்னு சொல்லிட்டு. இவங்க ரெண்டு பேருமே கொள்கை முரண்பாடான ஒரு கூட்டணி இது. இந்த ஆட்சி இல்லை என்றால் நிச்சயமாக என்ஆர் காங்கிரசும் பிஜேபியும் கூட்டணியில் இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா முதலமைச்சர் ரங்கசாமியை பொறுத்த மட்டில் மாநில அந்தஸ்து என்பது அவரது ஒரு அம்ச கொள்கை. மத்திய பிஜேபியை பொறுத்த மட்டில் புதுச்சேரி மாநிலத்துக்கு மாநில அந்தஸ்து நாங்கள் வழங்க மாட்டோம் என்பது பிஜேபி அரசாங்கத்தினுடைய கொள்கை. இந்த நிலையில் மீண்டும் இதே பிஜேபிக்கு முதலமைச்சர் ரங்கசாமி ஆதரவு அளிப்பது என்பது எங்களை பொறுத்த மட்டில் அது தவறான ஒன்று. ஏன்னா இவர் பல தடவை சட்டமன்றத்திலையும் பல தீர்மானங்களை நிறைவேற்றி அமைச்சிக்கிறாரு. அரசு பொது விழாக்களையும் எங்களுக்கு மாநில அந்தஸ்து வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கிறாரு. பல இடத்துலையும் எங்களுக்கு மாநில அந்தஸ்து இல்லாதால எங்களுக்கு என்னால் எதுவும் செயல்படுத்த முடியவில்லை, அதிகாரங்கள் எல்லாம் மத்தியிலிருந்து இங்கே வந்திருக்கின்ற அந்த ஏஜென்ட்டாக செயல்படக்கூடிய பிஜேபியுடைய ஏஜென்ட்டாக இருக்கக்கூடிய துணைநிலை ஆளுநர் அவர்களிடமே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மனம் வெதும்பி பல இடத்துல பேசிக்கிறார். இந்த நிலையில் மத்தியிலேயும் மாநிலத்திலும் 3 ஆண்டு காலம் ஆட்சியில் பிஜேபி இருக்கின்றது. ஆனாலும் புதுச்சேரி மாநிலத்துக்கு மாநில அந்தஸ்து கொடுக்க முடியாது என்று பாராளுமன்றத்தில் அறிவித்திருக்கின்ற இந்த பிஜேபி அரசுக்கு, இந்த பிஜேபி கட்சிக்கு எந்த அடிப்படையில் நம்மளுடைய முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் ஆதரவு கொடுக்குறாருன்னு எங்களுக்கு தெரியல. இதை விட இன்னும் ஒரு படி மேலே போய் நாங்கள் சொல்லணும்னா, மத்திய அரசாங்கம் என்பது காஷ்மீர் மாநிலத்தை இரண்டாக பிரித்தாங்க. காஷ்மீர் ஒன்றும் லடாக் என்றும் ரெண்டு யூனியன் பிரதேசமாக பிரிக்கப்பட்டது. இந்த ரெண்டு யூனியன் பிரதேசத்தையும் மத்திய நிதிக்குழுவில் மத்திய அரசாங்கம் இணைத்திருக்கின்றது. மத்திய நிதிக்குழுவில் மத்திய அரசாங்கம் இணைத்திருக்கின்றது. மத்திய நிதிக்குழுவில் மத்திய அரசாங்கம் இணைத்த பிறகு அந்த மாநிலத்தினுடைய மொத்த வருவாயில் 42% அவங்களுக்கு பணம் போய் சேருது. ஆனால் புதுச்சேரி மாநிலம் யூனியன் பிரதேசம் இன்று வரை மத்திய அரசாங்கம் மத்திய நிதிக்குழுவில் புதுச்சேரி மாநிலத்தை சேர்க்காததால் புதுச்சேரி மாநிலத்தில் இருந்து மத்திய அரசுக்கு சேர வேண்டிய மத்திய அரசுக்கு இதுவரை சேர்ந்து கொண்டிருக்கின்ற வரியில் 42% நிதியை நம்ம மாநிலம் பெறவில்லை. வெறும் 10% நிதி மட்டுமே பெறப்படுகின்றது. இதனோட உண்மை வந்து 100க்கு 100% வந்து நம்மளுடைய மாண்பு முதலமைச்சருக்கு தெரியும். நிதி மேலாண்மையை கையில் வைத்திருக்கக்கூடிய நிதி அமைச்சராக இருக்கக்கூடிய மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த புதுச்சேரி யூடியை மத்திய நிதிக்குழுவில் சேர்க்காததால் மத்திய அரசாங்கத்தின் மூலம் வசூலிக்கப்படுகின்ற வரியில் நமக்கு எப்படியெல்லாம் வந்து இழப்பீடு ஏற்படுகிறது என்கின்ற உண்மை அவருக்கு தெரியும். ஆனால் இன்றைய வரைக்கும் வந்து மத்திய நிதிக்குழுவில் புதுச்சேரி சேர்க்கலை. அப்படிப்பட்ட புதுச்சேரி மாநிலத்துக்கு துரோகம் விளைவிக்கக்கூடிய, அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, மத்தியில் ஆட்சியில் இருக்கக்கூடிய தேசிய கட்சிகள், அது பிஜேபியாக இருந்தாலும் சரி, ஏற்கனவே இருந்த காங்கிரஸ் கட்சியாக இருந்தாலும் சரி, இது போன்ற கட்சிகளுக்கு மாநில கட்சியாக இருக்கக்கூடிய மாநில உரிமைகளை பெறுவதற்காக வந்து ஒரு கட்சி நடத்துகின்ற நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஆதரவு அளிப்பது என்பது தவறான ஒரு கொள்கை முரண்பாடு. இதில் வந்து மாண்பு முதலமைச்சர் அவர்களுடைய ஆதரவு நிலைப்பாட்டில் வந்து மாற்றம் தேவை. இது வந்து இந்த அரசியலுக்காக இருந்தால் அவர் பிஜேபி ஆதரிக்கட்டும். மாநில மக்களுடைய நலனுக்காக நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறாரு, மாநில மக்களுடைய நலனுக்காகவும் உரிமைக்காகவும் நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறாருன்னா மாநில மக்களுடைய உரிமையை நசுக்கக்கூடிய இந்த பிஜேபிக்கு மாண்புமிகு முதலமைச்சர் என்ஆர் அவர்கள் ஆதரவு அளிப்பது என்பது தேவையற்ற ஒன்று. இது வந்து தவறான ஒரு முன்னுதாரணம் ஆகும். இதில் வந்து அவருடைய கருத்தில் அவர் எண்ணத்தில் வந்து மாற்றம் வர வேண்டும். அப்படிப்பட்ட என்ஆர் அவர்கள் புதுச்சேரி மாநில உரிமைக்காக பந்த் போராட்டம் நாங்கள் நடத்துகிறோம். புதுச்சேரி மாநிலத்துக்கு மாநில அந்தஸ்து தேவைன்னு சொல்லிட்டு புரட்சித் தலைவர் அம்மா அவர்களுடைய காலத்திலே மத்திய அரசை வலியுறுத்தி மத்திய அமைச்சரவையில் இந்த திட்டத்தை கொண்டு வந்தவர்கள் நம்முடைய புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள். பல முறை போராட்டத்தை நடத்தியிருக்கிறோம், மத்திய நிதிக்குழுவில் புதுச்சேரி சாக்கணும்னு சொல்லிட்டு. அதே போன்று ஜிப்மர் வேலை விஷயத்திலையும் புதுச்சேரி மாநிலத்துக்கு உரிய இடஒதுக்கீடு தேவைன்னு சொல்லிட்டு மாண்புமிகு கழகத்துடைய எடப்பாடியார் அவர்கள் அறிவித்த அந்த போராட்டத்தை நடத்துனது அதிமுக கட்சி. புதுச்சேரி பல்கலைக்கழகத்தில் 25% இடஒதுக்கீடு அனைத்து பாடப்பிரிவுகளும் நமக்கு தேவை என்கின்ற நிலையில் அதிமுக போராட்டம் நடத்தியது நாங்கள். அந்த அடிப்படையில் மாநில உரிமையை பெற்றுத் தருவதிலும் மாநில உரிமைக்காக தொடர்ந்து போராடுகின்ற இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் நியாயத்தினுடைய அடிப்படையிலையும் 2 முறை நாங்கள் முதலமைச்சராக அவரை ஆக்கியிருக்கிறோம் என்ஆர், அந்த அடிப்படையிலையும் அதிமுகவுக்கு ஆதரவளிக்க வேண்டியது அவருடைய ஜனநாயக கடமை. இதை அவர் செய்யணும்னு கேட்டுக்கிறோம்.
பாஜகவுக்கு இன்னைக்கு வந்து ஆதரவு கொடுத்தாரு.
அது வேறு விஷயம், அவர் கொடுக்கட்டும், நாங்கள் அவருக்கு புரிய வைக்கிறோம்.
ரெண்டு முறை அவரை முதலமைச்சர் ஆக்கிறீங்களா?
ஆமாம், 2 முறை நாங்கள் முதலமைச்சர் ஆக்கிறோம், அவர் நாங்கள் புரிய வைக்கிறோம்.
சார், கூட்டணி கட்சி, தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியோட தலைவரே அவர் தான். அவர் எப்படி அதுலேருந்து வெளியே வர?
ஏன் அவர் என்ன இப்போ தேசிய ஜனநாயக கட்சி 3 கட்சி தான் இருந்தது. நாங்கள் ஒன்று, பிஜேபி ஒன்று, அவங்க ஒன்று. இப்போ நாங்கள் இல்லை வந்துட்டோம், மீதி அவரும் அவங்களும் தாங்கிறாங்க. இதில் என்ன தலைவர் என்ன செயலாளர் என்ன பொருளாளர் யார்? அப்போ
சந்திச்சு கோரிக்கை வைப்பீங்களா?
தேசிய ஜனநாயக கூட்டணியில நீங்க அங்கம் வகிக்கிறீங்க.
யாரும் இல்லை. ஆமாம்,
நியமன எம்எல்ஏ, ராஜ்யசபா எம்பி, நாடாளுமன்ற எம்பி எல்லாமே வந்து பாஜகவுக்கு தான் கொடுத்துருக்காங்க. அவர் வந்து பாஜக வந்து ஆதரிக்க கூடாது, அதிமுக ஆதரிக்கணும். நீங்க எப்படி
இல்லை அவர் உடம்பு சரியில்லாத போது அவர் வந்து உயிருக்கு போராடிட்டு இருந்தார் எங்கள் எம்ஜிஎம்மில். அந்த நேரத்தில் வந்து பிஜேபி வந்து 3 நாமினேட் எம்எல்ஏ பிடிங்கினாங்க. அதே போல் ராஜ்யசபா உறுப்பினர் கூட எங்களுக்கு தான் தேவைன்னு சொல்லி தான் வாங்கிக்கினாங்க. அதெல்லாம் அவர் விட்டு கொடுத்தார் பெருந்தன்மையோட. ஆனாலும் இதே போல் விட்டு விட்டு கொடுத்து போனால் மாநில உரிமையை அவங்க பறிச்சிருவாங்க. அந்த உண்மையை மட்டும் அவர் வந்து மனசில் கொள்ளணும்னு சொல்கிறோம்.
கூட்டணியில் இருக்கக்குள்ள அதிமுகவுக்கு எதுவுமே செய்யாதவங்க எப்படி உங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கணும்? நீங்க எப்படி
நாங்கள் கேட்குறோம், தப்பு இல்லை. நாங்கள் கேட்குறோம், ஒரு வந்து வந்து ஜனநாயக ரீதியில் வந்து எங்களுக்கு ஆதரவு அளிங்கன்னு கேட்குறோம். அவர் ஆதரவு அளிப்பதும் அளிப்பாததும் அவருடைய இஷ்டம். உங்கள் வந்து பத்திரிகையாளருடைய சந்திப்பில் கேட்குறோம், சொல்கிறோம், அது அவருடைய இஷ்டம்.
பாஜக வந்து என்ஆர் காங்கிரஸ், பாஜக வந்து அதிமுக எதிர்பார்க்கிற மாதிரி அதிமுக என்ஆர் காங்கிரஸ் எதிர்பார்க்க.
யார் ஆதரவளித்தாலும் ஆதரவளிக்க விட்டாலும் புதுச்சேரி உள்ளிட்ட 40 நாடாளுமன்ற தொகுதிகளிலும் மாண்புமிகு கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அண்ணன் தலைமையில் அமையக்கூடிய எங்களது கழகத்தினுடைய கூட்டணி மாபெரும் வெற்றியை பெறும். இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு இந்திய நாட்டினுடைய பிரதமரை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு மாபெரும் சக்தியாக எங்களது கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் வருவார். இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு ஒரு தேசிய சக்தியாக உருவெடுப்பார் எங்களது எடப்பாடியார். புதுச்சேரி பாராளுமன்ற தொகுதி என்பது அதிமுக நிச்சயமாக வெற்றி பெறும். நாங்கள் ஜனநாயக ரீதியில் எங்களுடைய தலைவர், எங்களுடைய புரட்சித்தலைவர் அம்மா மாண்புமிகு எடப்பாடியார், எங்களுடைய திட்டங்கள், எங்களுடைய செயல்பாடுகள், நாங்கள் ஆட்சியில் இருந்தாலும் இல்லைன்னாலும் மக்களுக்கு எங்களுடைய செயல்பாடுகளை எடுத்து கூறி நாங்கள் வாக்கு சேகரிப்போம். புதுச்சேரி மாநிலத்துடைய உரிமைகளை நசுக்கக்கூடியவர்கள் யார்? 5 ஆண்டு காலம் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தார் வைத்திலிங்கம், காங்கிரஸ் கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர். அவருடைய தேர்தல் அறிக்கையில் என்னென்ன சொன்னாரோ இது வரைக்கும் ஒன்று கூட செய்யலை.
மாநில அந்தஸ்து வாங்கி கொடுப்பேன்னு சொன்னார், சொல்லலை. மத்திய நிதிக்குழுவில் புதுச்சேரி சேப்பன் அவங்க சொன்னாங்க, இது வரைக்கும் செய்யலை. துறைமுக அபிவிருத்தி திட்டம் கொண்டு வருவோம்னு சொன்னாங்க, இது வரைக்கும் செய்யலை. விமான நிலையம் விரிவாக்கம் செய்வேன்னு சொன்னார், செய்யலை. இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவதற்கு புதிய புதிய தொழிற்சாலைகளை கொண்டு வருவோம்னு சொன்னார், செய்யலை. இப்போ அவர் எதை சொல்லி வந்து வந்து இங்கே வந்து வந்து வாக்கு கேட்க போகிறாரு? மறுபடியும் எனக்கு ஓட்டு போடுங்க, இந்தியா கூட்டணி ஆட்சியில் இருக்கும், வந்துடும், நான் மத்திய அமைச்சர் ஆகிடுவேன், அப்போ நான் இதெல்லாம் செய்வேன்னு சொல்லுவாரா? இந்தியா கூட்டணி என்பது காணாமல் போக போகுது இந்த பார்லிமெண்ட் தேர்தலோட. எதிர்கட்சி என்கின்ற அந்தஸ்து கூட காங்கிரஸுக்கோ இல்லை திமுகக்கோ கிடைக்காது, எங்களுக்கு கிடைக்கும்.
உங்கள் வேட்பாளர் எப்போ அறிவிப்பீங்க? கூட்டணியா முடிவு பண்ணிட்டீங்களா? உங்கள் அதிமுக வேட்பாளர் எப்போ அறிவிப்பீங்க?
தகுந்த நேரத்தில் தகுந்த சூழ்நிலையில் எங்களது கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மாண்புமிகு எடப்பாடியார் அண்ணன் அவர்கள் அறிவிப்பார். இது வேட்பாளர் அறிவிப்புலாம் வந்து தேர்தல் முதல்ல அறிவிக்கட்டும்.
போட்டியிடுவதற்காக விருப்ப மனு கொடுத்துருக்கீங்களா?
புதுச்சேரியிலிருந்து 20க்கும் மேற்பட்டவர்கள் கழகத்தின் சார்பில் போட்டியிடுவதற்கு விருப்ப மனு கொடுத்துருக்குறோம். நாங்கள் வந்து பிஜேபி மாதிரி போட்டியிட மாட்டோம்னு சொல்லிட்டு போய் பதுங்கிக்கல, நாங்கள் போட்டியிடுவதற்கு தயாராக இருக்கிறோம். 22 பேர் வந்து வேட்புமனு தாக்கல் செஞ்சுருக்கிறோம். மாண்புமிகு எடப்பாடி அண்ணன் அவர்கள் இந்த ஆர்வி திருநாவுக்கரசு அறிவிக்கலாம், இதோ தமிழ் வந்தங்கிறார் அவர் அறிவிக்கலாம், அன்பானந்தங்கிறார் அவர் அறிவிக்கலாம், ரவி பாண்டரங்கிறார் பிரதான இந்த கட்சியுடைய பொருளாளர் அவர் அறிவிக்கலாம்,
ஏன் உங்களை கூட அறிவிக்கலாம்ல?
உங்களை கூட அறிவிக்கலாம்.
என்ன கூட அறிவிக்கலாம்.
நீங்களும் போட்டியிட தயாராக இருக்கீங்களா?
தயார்.
பாண்டிச்சேரியில அதிமுக வந்து பாஜக வந்து அதிமுக தலைவருடைய படத்தை போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க. இன்னொரு கூட்டணியில் இருக்கிற தலைவரை நீங்க வந்து ஆதரவு கேட்கறீங்களா? அது எப்படி கேட்கறீங்க? அப்ப தனித்து நிற்கிறதுக்கு அதிமுக பயப்படுதா?
நாங்கள் ஆதரவு கேட்குறோம். ஆதரவு கேட்ட பிறகு அவர் படத்தை போடுவோம். ஆதரவு கேட்காம நாங்கள் போட மாட்டோம். ஆதரவு கொடுக்காம அப்படிப்பட்ட தவறான செயல்களை அதிமுக என்றைக்கும் செய்யாது. தன்மானத்துடன் இருக்கக்கூடிய, தன்மானத்துடன் இயங்கக்கூடிய இந்திய நாட்டிலே வந்து ஒரு ஒப்பு உயர்வற்ற ஒரு இயக்கம் அதிமுக கழகம். இது வந்து இந்த போஸ்டர் போட்டிருக்கிறது வந்து பிஜேபி தலைமையை நீங்கள் கேளுங்க, இதெல்லாம் சரியா அப்படின்னு கேளுங்க. அதில் பார்த்தா திடீர்னு பார்த்தா சாமி அனுப்பிக்கிறாரு, நம்ம தம்பி வந்து நமச்சிவாயமும் இருக்கிறார். இந்த பக்கம் பார்த்தா என்ஆர் அவரு இருக்கிறார் செம்ம ஜாலியாக. தப்பு இல்லை, அவங்க ஏதோ கேட்குற, நீ ஏன்பா எங்கள் தலைவர்லாம் போட்டுன்னு ஜனங்களை ஏமாத்தாதீங்க. ஆக ஒன்று புரியுது, எங்களுடைய முதுபெரும் மறைந்த தலைவர்கள் இல்லாமல் இந்த பிஜேபி என்ஆர் காங்கிரஸ் இல்லை.